சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 29/3/2025ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் 3 விற்பனை பதிவு இருக்குதுங்க. மயில கிடாரி, மயில மாடு, சோ குவாலிட்டியான மாடு இருக்குதுங்க. ஒரு வட இந்திய கிடாரி, லட்சுமி சுழி தாவணி சுழியோட தெளிவான கிடாரி இருக்குதுங்க. நல்ல கறவைத்திறன் வாய்ந்த கிடாரிங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா நம்ம உலக புகழ்பெற்ற கண்ணபுரம் தேர் மாரியம்மன் கோயில் திருவிழா வந்து பார்த்திங்கன்னா மாட்டுத்தாவணி திருவிழா நம்ம ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதி தொடங்குதுங்க. ஒரு வாரத்துக்கு நடக்குங்க. அதாவது சித்திரை மாதம் 14ஆம் தேதி ஆரம்பிக்குதுங்க. வருகின்ற மாதத்தில் 4வது மாதம் ஏப்ரல் மாதம் 4வது மாதம் 27ஆம் தேதி ஆரம்பிக்குதுங்க. இன்னையிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30 நாட்கள் இருக்குதுங்க. ஒரு வாரம் ஒரு 5000 10,000க்கும் மேற்பட்ட காங்கை மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா மாடுகள் கன்றுகள் ஒரே இடத்துல கூடுங்க. வெளியூர் வெளி மாவட்ட நண்பர்கள் தாராளமாக நீங்கள் வந்து நேரில் வந்து பார்த்து ஒரு நாள் ரெண்டு நாள் தங்கி மாடு கன்றுகள் வாங்கிட்டு போகிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக வாங்கிட்டு போகலாமுங்க. நம்மளும் அங்கே ஸ்டால் போடுவோமுங்க. நம்மளும் 100க்கும் மேற்பட்ட மாடுகள் கொண்டு வருவோமுங்க. வர்றதுக்கு முன்னாடி நம்ம கண்டிப்பாக 2 நாளைக்கு முன்னாடி 4 நாளைக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா தகவல் நம்ம சொல்கிறோம். வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து வர மாதிரி இருந்தாலும் நம்ம கொடுத்துருக்கிற நம்பருக்கு தெளிவுபடுத்தி கேட்டுட்டு வந்திங்கன்னா உங்களுக்கு உண்டான மாடுகள் நம்மகிட்டையும் இல்லைனாலும் உள்ள வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஸ்டால் போட்டிருப்பாங்க. விவசாயிகள் ஸ்டால் போட்டிருப்பாங்க, வியாபாரிகள் ஸ்டால் போட்டிருப்பாங்க. நீங்கள் பார்த்து தெளிவுபடுத்தி வாங்கலாமுங்க. வாங்க தெரியலனாலும் கூட வாங்க, நம்ம உங்களுக்கு உண்டான மாடுகள் கன்றுகள் பிடிச்சதுன்னா நம்மளே வந்து ஹெல்ப் பண்ணி வாங்கி கொடுக்குறோம். இந்த கிடாரி பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா 28,000 ரூபாய் விலை வருதுங்க. இந்த கிடாரியோட வயது அப்படிங்கிறது ஒரு 11 மாதம் இருக்குமுங்க. சுழி சுத்தமாக இருக்கும், மடிகாம்பு சுத்தம் தெளிவாக இருக்குமுங்க. இதோட தாய் மாடு வந்து ஒரு 16 லிட்டர் கறவையில் நம்ம தெரிஞ்ச இடத்துல பண்ணையில் கோயம்புத்தூரில் இருந்து கறந்துட்டு இருக்கிற மாடுங்க. இது வந்து நம்ம வட இந்தியாவில் வாங்கிட்டு வந்து சினையோடு வாங்கிட்டு வந்து கன்று வந்து பார்த்திங்கன்னா பிறந்திருக்குது. கன்று நல்லா மடிகாம்பு சுத்தமுங்க. இந்த மடி பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்லா அள்ளி வச்ச மாதிரி நல்லா இட்லி மடியாட்டம் நல்லா 4 காம்பு சுத்தத்தோட நல்லா தொப்புல இருக்கத்தோடைங்க. கறவைத்திறனுக்கு உண்டான ஒரு அறிகுறி வந்து பார்த்திங்கன்னா தொப்புல இருக்கும், தெளிவாக இருக்குங்க. பொதுவாக வந்து இந்த வட இந்திய மாடுகளுக்கு தொப்புள் இருக்குங்க. அது வந்து பார்த்திங்கன்னா சுரப்புத்தன்மை அதிகமாக இருக்கிறதுனால அந்த தொப்புள் வந்து காமிக்கும். இந்த மாதிரி தொப்புள் இருக்கிற மாடுகள் கன்றுகள் வந்து வட இந்திய மாட்டில் நம்ம காங்கேய மாடுகளாக இருந்தாலும் கறவைத்திறன் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு அறிகுறி தான் வந்து பார்த்திங்கன்னா தொப்புளுங்க. நல்ல ரத்த செவலைங்க. தாமணி சுழி லட்சுமி சுழி ரெண்டுமே இருக்குது. நல்ல திமிழ் அமைப்பு இருக்குதுங்க. இப்போ புறமாடு ஏத்தம் இருக்குது, நல்லா அகலம் இருக்குதுங்க. நல்லா அடிவேறு தொங்கல் இல்லாமல் கண்ணு நல்லா ஃபிட்னஸாக தெளிவாக தீவனம் மட தீவனம் கொடுத்து வளர்த்தி வச்சுருக்கிறாங்க. கண்ணை பொறுத்தளவுக்கு சுழி சுத்தமாக இருக்கும். இந்த வட இந்திய கன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வந்து இந்த சுழியில் வந்து பிரச்சனை வருங்க வட இந்திய கன்றுகள் வட இந்திய மாடுகளுக்கு. ஆனால் நம்ம எடுத்துகிட்டு வர்றது சுழி சுத்தமாக தெளிவாக குடை மேல் குடை சுழி இல்லாமல், முதுகில் 2 சுழி இல்லாமல், இந்த பூராஞ்சுழி அந்த சுழி இந்த சுழியெல்லாம் இல்லாமல் தெளிவான கண்ணா மாடுகளை மட்டும்தான் வட இந்திய மாடுகள் கொண்டு வர்றோங்க. நிறைய வந்து நண்பர்கள் வந்து நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கிறவங்களும் தகவல் கொடுக்குறாங்க. நம்மகிட்ட இந்த மாதிரி மாடு இருக்குது, வட இந்திய கன்றுகள் இருக்குது, வந்து எடுத்துகிட்டு போங்கன்னு. நம்மளும் போய் எடுத்துகிட்டு வரோங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா சந்தைகளையும் நம்மளுக்கு கிடைக்குதுங்க. அங்கங்கே போகக்கூடிய சந்தைகளில் அங்கேயும் நம்மளுக்கு கிடைக்குது. அதனால் வந்து கொண்டு வந்து விற்பனை பதிவு போடுறதுக்கு சௌகரியமாக இருக்குதுங்க. இந்த கன்றை பொறுத்தளவுக்கு விற்பனை விலை 28,000 ரூபாய்ங்க. லட்சுமி சுழி மற்றும் தாவணி சுழியோட வட இந்திய கிடாரி, சுழி சுத்தமான கிடாரி, பற்கள் 8 பற்களோட நல்லா பால் வர்க்கமான கிடாரி வாங்கி வளர்த்து விரும்புகிறவங்க இந்த கிடாரி தேர்வு செய்யலாம். கிடாரி நல்லா நைஸ் குவாலிட்டியில் இருக்கும், மடிகாம சுத்தம் நல்லா இருக்குங்க. குணமானத்துலேயும் ரொம்ப தெளிவான குணவானத்தில் இருக்கும். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க.
நேரில் வந்து பார்க்க விரும்புகிறவங்க காலையில் 6 மணிலேருந்து நீங்கள் சாயந்தரம் 6 மணி வரைக்கும் தாராளமாக நேரில் வந்து பார்த்துக்கலாம். நம்ம இடம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம்ங்க. காங்கேயத்தில் நீங்கள் லொக்கேட் வச்சுக்கலாமுங்க. காங்கேயத்துலேருந்து மேற்க வந்தீங்கன்னா ஒரு 25 கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல ஒரு ஃபார்ம் இருக்குதுங்க. காங்கேயத்துலேருந்து கிழக்க கரூர் ரோட்டில் போனீங்கன்னா ஒரு 40வது கிலோமீட்டரில் காப்பரமத்தி அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குதுங்க. அங்கேயும் வந்து இன்னொரு ஃபார்ம் இருக்குது. நேரில் வந்து பார்க்குறவங்க ரெண்டு பக்கமே நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. வீடியோ பதிவில் பார்க்குற மாடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி விற்பனை பதிவு போட்டிருந்தோமுங்க. நம்ம விற்பனை பதிவில் வந்து மாட்டையும் கண்ணையும் ரெண்டையும் சேர்த்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தோமுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் வந்து கண்ணை தனியாக நிறைய பிரித்து கேட்டாங்க, மாட்டை தனியாக பிரித்து கேட்டாங்க. நம்ம வந்து 2 நாளைக்கு முன்னாடி வந்து கண்ணை வந்து தனியாக விற்பனை பண்ணிட்டோமுங்க. மாடு வந்து பால் வற்ற ஆரம்பிச்சுக்கிச்சு. மாடும் கண்ணும் ரெண்டும் ஒரே பார்ட்டி வாங்கியிருந்தாங்கன்னா இன்னும் 2 மாதம் கன்று ஊட்டிகிட்டு இருந்திருக்கும். கன்று வந்து இன்னுமே நல்லா வந்திருக்குங்க. ஆனால் பெருசாக வந்து இரண்டையும் சேர்த்து எடுக்கிறதுக்கு தொகையில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 60 ரூபா பட்ஜெட்டில் வரங்காட்டி எல்லாருமே யோசனை பண்ணாங்க. அதனால் வந்து நம்ம கன்றுக்குட்டியாக ஒரு நல்ல வளர்த்தக்கூடிய நண்பர் ஆசைப்பட்டு கேட்ட அதை பழைய வர்க்கம் மாட்டோட நல்ல கண்ணாக தெளிவான கண்ணாக பால் வர்க்கம் நிறைந்த மாட்டோட கண்ணாக கேட்டுட்டு இருந்தாருங்க. அவங்களுக்கு கன்று தனியாக பிரித்து கொடுத்துட்டோம். மாடு வந்து இருக்குதுங்க. மாட்டோட கறவை வீடியோ வந்து இந்த பதிவில் இணைச்சிருக்கிறோமுங்க. ஏன்னா ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வாங்குகிறோம், நாளைக்கு 10 மாதம் மேய்ச்சி கன்று போட்டு கறவைக்கு நிற்கலைன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதனால் கறவை வீடியோ வந்து நம்ம தெளிவாக அனுப்பிச்சிருக்கிறோம். மாடு கன்று போட்டாலும் கறவைக்கு நிற்கும் அப்படிங்கிறதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோமுங்க. மாட்டு வந்து காலை சேர்த்து இன்னையோட 32 நாள் 33 நாள் ஆகுது. நல்ல மாடு, பழைய வர்க்கம், நேரம் ஒரு 3 லிட்டர் பால் இருக்குங்க. காலை அணைக்க வேண்டியதில்லை. வீடியோ வந்து முழுமையாக இணைச்சிருக்கிறோம், பார்த்துக்குங்க. மாட்டோட விற்பனை மாடு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா விற்பனைக்கு இருக்குது. மூணாவது ஈத்துங்க. கடைப்பல் முளைப்பு மாடு. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. மயிலக்காலைக்கு சேர்த்து ஒரு 32 நாள் 33 நாள் ஆகுதுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 42,000 ரூபாய் சொல்கிறோம். மாடு மட்டும். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கேட்டுட்டு இந்த பதிவை பார்த்து எடுக்கிற மாதிரி இருந்தால் தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். கறவை வீடியோ பாருங்கள். மாடு வந்து கறவைக்கு ஒரு சொட்டு கூட கால் எடுக்காமல் எந்த தொந்தரவும் பண்ணாமல் தெளிவாக கறக்கக்கூடிய மாடு. தனிப்பட்ட முறையில் வேணாலும் ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வாங்கிட்டு பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். வெளியூர் வெளி மாவட்டம் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் 100% பண்ணி கொடுக்குறோம். இந்த மாட்டை பொறுத்தளவுக்குங்க ஆண்கள் பெண்கள் எல்லாருமே கறந்துக்கலாம். கால் அணைச்சி கறக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. காலை அணைக்காமையே கறக்கலாமுங்க. சுழி சுத்தமாக இருக்கும். மாடு நல்ல கன்று போடுமுங்க. இந்த கன்று வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 22,000 23,000 விலைக்கு வந்து பார்த்திங்கன்னா 6 மாதத்தில் விற்பனை ஆகிருக்குது. போன ஈத்து கன்றும் நல்ல தெளிவான கன்றுங்க. இந்த ஈத்து கன்றும் நல்ல குவாலிட்டியான கன்று. இந்த மாதிரி நல்ல மாடுகள் பால் வர்க்கம் இருக்குது. கண்ணுலும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல கன்றுகளாக போடுது. குணவனம் இருக்குது. ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பிடிச்சிக்கலாம். அழகு லட்சணத்தில் நல்ல அழகு லட்சணம் இருக்குங்க. கால் அணைக்காமல் பாலும் கறந்துக்கலாம். இந்த மாதிரி எல்லா குவாலிட்டியும் உள்ள மாடு தாராளமாக மிஸ் பண்ணாமல் ஆசைப்பட்டவங்க தாராளமாக கொண்டு போய் வளர்த்தலாமுங்க. மாட்டோட விற்பனை விலை 42,000 ரூபாய். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க.
வீடியோ பதிவில் மூணாவதாக பார்க்குறதுங்க ஒரு சுழி சுத்தமான கன்றுங்க. நல்ல நெட்டு நீளத்தில் நல்லா லம்பாடி காளை லம்பாடி மாடுகள் இருக்கிற மாதிரி உடம்புலைங்க, குவாலிட்டியில் நல்லா ரட்டத்திமல் ஏற்றத்து இல்லைங்க. லேசான மாடல் பதத்தில் நல்லா கண்ணாமொழியோட அருந்தாடை இல்லைங்க. மடிகாம்புகள் சுத்தத்தோடைங்க. சுழி சுத்தமாக குறைப்பழுது கிடையாமல் இல்லாமல் கழிவு சுழி இல்லாமல் நல்லா வட்டக்கோம்பு அமைப்பில் வந்து சேரக்கூடிய கிடாரி. நல்ல திமிழ் ஏற்றமுங்க, ரெட்டை திமிழ் அமைப்பு இருக்கும், சுழி சுத்தம் இருக்கும், பின்மாடு ஏற்றம் வால் சன்னம் நல்ல தோரணையாக இருக்கக்கூடிய கிடாரிங்க. இது வந்து நாளைக்கு உடம்புலையும் சரி அழகுலையும் சரிங்க. கொம்பு நல்லா வட்டக்கொம்பாக வந்து சேரும். சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. அதே மாதிரி மாட்டில் நல்லா பெருவெட்டு மாடு, காங்கி மாட்டில் நல்ல நீளம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல நீளம்ங்க. எல்லாருமே நினைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா குண்டாக நல்லா உருட்டடிச்ச மாதிரி கொழு கொழுன்னு இருக்கும்னு நினைக்கிறாங்க. அந்த மாதிரி கிடாரி விரும்புகிறவங்களும் ஒரு பகுதியினர் விரும்புகிறாங்க. இந்த மாதிரி நல்லா நெட்டு நீளத்தில் செலக்ட் பண்ணி நல்ல பால் வர்க்கமாக, ரெண்டாவது வந்து இந்த மாடு வந்து நெட்டு நீளத்து நல்லா நெட்டு நீளமாக இருக்குதா, நல்ல கன்று போடுமா அப்படின்னு செலக்ட் பண்ணி வாங்குறவங்க ஒரு பகுதியினர் வாங்குறாங்க. இந்த கிடாரி என்ன கேட்டகரின்னு வந்து பார்த்திங்கன்னா கன்று போட்டாலும் நாளைக்கு காலை கன்று போட்டாலும் நல்ல தரமான கன்று போடும். ஏன்னா அவங்க வந்து நடுமுதுகு நெரிசல் இல்லைங்க, நல்லா அகலம் இருக்குது, நல்ல திமிழாத்தம். இந்த வாடல் பதத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ரட்டத்திமிழ் அமைப்பு, சரியான ரட்டத்திமிழ் அமைப்பு இருக்குது. கன்று இன்னும் உருண்டு கரியர்னுன்னா இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா திமிழ் தனியாக நல்லா கோபுர திமிழாட்டு தனியாக தெரியுங்க. இதெல்லாம் வந்து நல்ல கன்று போடும். இதுக்கு தகுந்த மாதிரி செலக்ட் பண்ணி வாங்குறவங்க அந்த கன்று போடும் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பழைய மாடுகள் வச்சுருக்கிறவங்களுக்கு தெரியுங்க. கன்று வந்து எல்லா மாடுமே போடுங்க. அந்த கன்று வந்து லட்சணமாக ஸ்டைலாக இந்த மாட்டுக்கு கன்று வரும், இந்த மாட்டுக்கு கன்று நல்லா வராது அப்படின்னு வந்து பழைய மாடுகள் நாட்டு மாடுகள் வச்சு வளர்த்துறவங்களுக்கு தெரியும். அதனால் நம்ம சொல்கிறோம், இந்த மாடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு கன்று போட்டாலும் எந்த காளைக்கு இனம் சேர்க்கை பண்ணுறோமோ, எந்த மாதிரி அழகு லட்சணத்தில் காளைக்கு சேர்த்துறோமோ அதே மாதிரி கன்று வந்து இறங்குறதுக்கு உண்டான அறிகுறி இந்த காளை இந்த கிடாரி வந்து அந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொல்கிறோங்க. மற்றபடி சுழி சுத்தம் கலப்பு சுழிகள் கிடையாது. வயது ஒரு 12 மாதம் இருக்கும், 13 மாதம் இருக்கும். சாது நல்ல சாதுவாக இருக்குங்க. எந்த கழிப்பும் இல்லாத கிடாரிங்க. இதோட விற்பனை விலை 29,000 ரூபாய்ங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. அதே மாதிரி நேரில் வர்றதுக்கு முன்னாடி மேலே கொடுத்துருக்கிற நம்பருக்கு நீங்கள் சரி பார்த்து கூப்பிட்டுட்டு நேரில் வாங்க. அதே மாதிரி ஃபோன் பண்ணிங்கனாலும் என்ன தேதியில் பதிவிட்டிருக்கிறோம், என்ன விலை நிலவரம் சொல்லியிருக்கிறோம், என்ன விவரங்கள் சொல்லியிருக்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு நீங்கள் கூப்பிடுங்க. இந்த கிடாரியோட விற்பனை விலை 29,000 ரூபாய்ங்க.
பிடிச்சிருந்ததுன்னா மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு சரி பார்த்து கூப்பிடுங்க. நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் இணைஞ்சிக்க விரும்புகிறவங்க மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு உங்கள் ஊரையும் பேரையும் டைப் பண்ணி அனுப்புனீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப்பில் பெற்றுக்கொண்டு எடுத்துக்கலாமுங்க. வீடியோ பதிவில் பார்த்துருக்க டைரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் வந்திருக்குதுங்க. இதையும் வந்து விற்பனை பதிவு கொண்டு வரோம். நல்ல பால் வர்க்கமான மாட்டோட கன்று தானுங்க. சுழி சுத்தமாக இருக்கும், நல்ல ரட்டத்து அமைப்பாக இருக்குங்க. இது வந்து ஒரு 30 ரூபா பட்ஜெட்டில் வரும். நான் உங்களுக்கு நாளைக்கு பதிவில் வந்து பார்த்திங்கன்னா போடுறோம். இந்த கிடாரிக்கு வந்து ஒரு பார்ட்டி வரேன்ட்டாங்க, அதனால் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதுபோக வந்து நம்ம டெய்லியும் வந்து ஒரு 25 to 30 கால்நடைகள் வந்து நம்ம இடத்துல இருந்துகிட்டே இருக்கும். யாரும் நேரில் வர்றீங்களோ மதியம் 12 மணிக்கு முன்னாடி வந்தீங்கன்னா அன்னநாடு போடக்கூடிய பதிவில் நீங்கள் பார்த்து தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். மேலும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி.